தமிழகத்தில் ரஜினி கமல் கூட்டணி சாத்தியமா என்று பத்திரிகையாளர்கள் கேள்விக்கு இருவருமே காலம்தான் பதில் சொல்லும் என்று சொல்லியிருக்கிறார்கள். அப்படியென்றால் கூட்டணி கதவுகளை திறந்துதான் வைத்திருக்கிறார்கள் இருவருமே என்ற அர்த்தமா என்பதுதான் இன்றைய செய்தியுடைய முக்கியமான விவாத பொருள். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்பதற்காக பத்திரிகையாளர் கோவி லெனின் நம்முடன் இணைந்திருக்கிறார். வரவேற்று நிகழ்ச்சியை தொடங்கலாம். வணக்கம்.
வணக்கம்.
இருவரும் இன்னும் கட்சியே ஆரம்பிக்கல, அதுக்குள்ள கூட்டணியா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருவதற்கு முன்பே, ஆனால் இருவருமே கட்சிக்கான பணிகளை தீவிரமாகவும் ஒரே கருத்தை ரெண்டு பேரும் சொல்லி வருகிறார்கள். இதை நீங்க எப்படி பார்க்கறீங்க?
பக்தர்கள் வந்து சாமியார்கிட்ட போய் வரிசையாக நிற்கும் பொழுது அவங்க திடீர்னு அருள் வாக்கு சொல்லுவாங்க, உங்களுக்கு இது அது மாதிரி வந்து வாரம் வாரம் கமல் ரஜினி இரு தரப்பிலும் வந்து ஊடகங்களுக்கு வந்து ஒரு அருள் வாக்கு சொல்கிறது அப்படிங்கிறது ஒரு வழக்கமாக இருக்குது. கமல் வந்து ஒரு தொடர் எழுதுகிறாரு, அதனால் அதில் அவர் ஒரு மையமாக ஒரு செய்தியை அதில் சொல்லும் பொழுது அது அன்றைக்கு விவாத பொருளாக மாறிவிடுகிறது. அது குறித்த அவர்கிட்டயே விளக்கம் கேட்கக்கூடியது இருக்குது. ஏன்னா கமலுடைய கருத்துக்கள் எல்லாத்துக்குமே அவரே ஒரு விளக்கம் கொடுக்குற சூழல் இருக்கும், அதை அவரே சொல்லியிருக்கார். அதன்படி பார்த்திங்கன்னா ஒரு ஒரு முறையும் அவர் எழுதும் பொழுது குறிப்பாக வியாழன் அன்று அது வந்து வியாழக்கிழமை அருள்வாக்கு அப்படிங்கிற மாதிரி கமலுக்குங்கிறது ஆயிடுச்சு. அப்படிப்பட்ட சூழலில் நே நே நேற்று வியாழக்கிழமை அவர் வந்து சொல்லும் பொழுது ரஜினியுடன் இணைந்து செயல்படுவது பற்றியான ஒரு கருத்தை சொல்லியிருந்தார். அப்போ அவர்கிட்ட அதுக்கான விவாதம் ஆகும் பொழுது ரஜினியை ஊடகங்கள் அணுகி அவர் கேட்கும் அவர்கிட்ட கேட்கும் பொழுது அவர் வந்து காலம்தான் அதை தீர்மானிக்கணும்னு கமல் சொன்ன மாதிரி அவரும் ஒரு கோணத்தில் சொல்கிறார். இப்போ நீங்கள் சொல்கிற மாதிரி இன்னும் இருவரும் வந்து கட்சியை முழுமையாக தொடங்கலை. கமலஹாசனை பொறுத்தவரை வருகின்ற இருபத்தி ஒன்றாம் தேதி அவர் வந்து அதுக்கான நான் முழுமையான திட்டமிடலில் இருக்கேன், அது எப்படிப்பட்ட கட்சி அப்படிங்கிறதையும் அவர் வந்து இன்னும் முழுமைப்படுத்தலை. நாங்கள் வந்து கிராமத்தை தத்தெடுக்க போகிறோம், ஒரு கிராமத்தை வந்து ஒரு சோறு ஒரு பானை சோற்றுக்கு ஒரு சோறு பதம்ங்கிற மாதிரி அதை நாங்கள் முன்னெடுத்து செய்வோம் அப்படிங்கிறார். ஒரு அரசியல் கட்சியாக அது வந்து ஒரு அது ஒரு முன்னோட்டமாக தான் இருக்க முடியுமே தவிர அது முழுமையாக இருக்க முடியாது. அதிலேருந்து தான் அவர் வந்து என்ன செய்ய போகிறாரு அப்படிங்கிறது தெரியும். ஸோ அவங்களுக்கு என்ன அப்படின்னா கமலுக்கும் ரஜினிக்கும் இருக்கக்கூடிய மற்ற கட்சிகளுக்கு இல்லா மற்ற புதிய கட்சிகளுக்கு அல்லது சின்ன கட்சிகளுக்கு இல்லாத ஒரு வாய்ப்பு க குறிப்பாக ரஜினிக்கு இருக்கிறது என்னென்னா, அவருக்கு வந்து ரசிகர் மன்றங்கள் இருக்கனால கிராமங்கள் வரைக்கும் அவருக்கான ஒரு கிளை இருக்குது. அது அரசியலாக ஆகும் பொழுது எப்படி போகும் அப்படிங்கிறது, அது இவர் எப்படி வழிநடத்த போகிறாருங்கிறதெல்லாம் ரொம்ப முக்கியமானது. அதில் எல்லா கட்சிக்காரங்களும் இருக்கிறனால இனி அவங்க எப்படி ரஜினி பக்கம் வருவாங்களா அல்லது தாங்கள் சார்ந்திருக்கிற கட்சி பக்கம் போவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் அதில் இருக்குது. இருந்தாலும் அவருக்கு வந்து அமைப்பு வந்து அந்த அளவுக்கு பலமாக இருக்குது.
கமலஹாசனை பொறுத்தவரை அவருக்கு வந்து அந்த அளவுக்கு கிராமங்கள் அளவுக்கு இல்லைன்னா கூட நகரங்கள், மாநகரங்கள், நகராட்சிகள், பேரூராட்சி வரைக்கும் கூட அவருக்கும் ஒரு அமைப்பு இருக்குது. ரெண்டு பேருமே மக்களிடம் அறிமுகமானவர்கள். இந்த நிலையில் அவங்க வந்து ஒரு கணக்கு போடுறாங்க, இந்த கேப்பை வந்து இது பண்ணணும் அப்படிங்க.
நீங்கள் குறிப்பிட்ட இந்த வியாழக்கிழமை அருள்வாக்குல ஒரு சில வாரங்களுக்கு முன்பு ஒரு அருள்வாக்கையும் சொல்லியிருந்தாரு கமலஹாசன்.
ம் ம் ம்
என் நம்பிக்கை வேறு, ரஜினியின் நம்பிக்கை வேறு அப்படின்னு சொல்றார்.
ம் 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 ஆமாம் ஆமாம்.
அது என்ன மாதிரியான ஒரு பொருள் படுகிறது?
இல்லை இல்லை, அவர் சொல்கிறது வந்து ரஜினி வந்து தொடக்கத்திலேயே நான் அரசியலுக்கு வருவேங்கிறத அவர் உறுதிப்படுத்தின அந்த டிசம்பர் இறுதியில் அவர் சொன்னது வந்து இது வந்து ஆன்மீக அரசியல் அப்படின்னு அவர் சொன்னார். அப்போ ஆன்மீக அரசியல் அப்படின்னா என்ன அப்படிங்கிறது, அது மதம் சார்ந்ததா அப்படிங்கிற முதல் கேள்வி வந்துருச்சு. அது பாஜகவுடன் தொடர்புள்ளதாங்கிறது அடுத்ததாக அதுக்கான சந்தேகங்கள்லாம் வர ஆரம்பித்ததும் அவரும் தன்னுடைய அந்த முத்திரையில் வந்து சில விஷயத்தையெல்லாம் நீக்கி இல்லை இல்லை அப்படி இல்லைங்கிற மாதிரியும் இது வந்து மதம், ஜாதி, இனம் எல்லாத்தையும் கடந்த ஒரு ஆன்மீகம் அப்படின்னு அவர் ஒரு விளக்கம் சொன்னார். கமலஹாசன் வந்து தன்னை நாத்திகன் அல்ல, ஆனால் நான் ஒரு பகுத்தறிவுவாதி, பகுத்தறிவு மூலமாக எல்லாத்தையும் தேடுறவன். ரஜினி சொல்கிற ஆன்மீகத்துக்கும் என்னுடைய பகுத்தறிவுக்கும் ஆன இடைவெளி உண்டு, அதனால் அது வேறு பாதை இது வேறு பாதைன்னாங்க. ஆனால் தேர்தல் அரசியலுக்கு அந்த பாதையெல்லாம் ஒரு பெரிய பிரச்சனையே இல்லை. ஓட்டு கணக்கு தான் தேர்தல் அரசியல் அப்படிங்கிறது. அப்போ ரெண்டு பேருக்கும் வந்து தொண்டர்கள் வராங்க. உண்மையிலேயே இப்போ வந்து ரஜினி ரசிகர்கள் சார்பில் அதை மக்கள் மன்றமாக மாற்றி உறுப்பினர் சேர்ப்பு அப்படிங்கிறது பொதுமக்களை உறுப்பினராக சேர்க்கும் நடவடிக்கை இருக்குது. அந்த உறுப்பினர் சேர்ப்புங்கிறது சரியான முறையில் இருக்கா இல்லை பேருக்கு அது இருக்காங்கிறது பின்னாடி தேர்தல் களத்தில் தான் அது தெரியும். ஓரளவு அந்த உறுப்பினர் சேர்ப்பு அவங்களுக்கு நம்பிக்கை தரக்கூடியதாக இருக்கும் பட்சத்தில் அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த ஓட்டுகளை வெற்றிகரமாக மாற்றணும்னா அதுக்கு உங்களுக்கு இன்னும் சில விஷயங்கள் சேர்ந்தாதான் அது முடியும். அது குறிப்பாக அதிமுகவினுடைய வாக்கு வங்கி, திமுகவினுடைய வாக்கு வங்கி, இதை மீறக்கூடிய அளவிற்கு உங்களுக்கு வாக்கு இருந்தால் தான் வெற்றி பெற முடியும். அப்போ வந்து ஒரு கூட்டணிக்கான வரும்பொழுது அது ஆன்மீக அரசியலாக இருந்தாலும் பகுத்தறிவு அரசியலாக இருந்தாலும் அது இல்லை, அங்கே வந்து ஓட்டு அரசியல் மட்டும்தான் நிற்கும்.
ஆஹ் இங்க ரெண்டு பேருமே ஒரே புள்ளியில இணைகிறாங்க. இந்த கூட்டணிங்கிற வார்த்தையே அந்த இடத்துலதான். இவர் வந்து தமிழ்நாட்டுல சிஸ்டம் கெட்டு போச்சு, தமிழ்நாட்டுல தான் முதல்ல சிஸ்டத்தை மாத்தணும்னு ரஜினி சொல்றாரு. கமலும் என்ன சொல்கிறார், கிராமங்கள் வரைக்கும் தெருவே இல்லை, தெருவிளக்கே இல்லை, அந்த ஸ்டேட்டஸ் கோவையே, தமிழ்நாட்டோட ஸ்டேட்டஸ் கோவையே மாத்தணும், அதுக்காக தான் நான் மாதிரி கிராமங்களை உருவாக்க போறேன் அப்படின்னு சொல்றார். ரெண்டு பேருமே இந்த ஒரே புள்ளி, ஒரே மைய கொள்கையை நோக்கி போறதா இதை எப்படி பார்க்கறீங்க நீங்க?
அதாவது ரெண்டு பேருக்குமே வந்து தமிழ்நாட்டில் தான் அரசியல் பண்ண வேண்டிய தேவை இருக்குது. அதனால தான் தமிழ்நாட்டு சிஸ்டம் சரியில்லைன்னு ரஜினி சொல்கிறார். இந்தியா முழுக்க ஒரே அரசியல் அமைப்பு சட்டம் தான், ஒன்றும் தனி தனி அரசியலமைப்பு சட்டம் இல்லை. காஷ்மீருக்கு மட்டும் அதை நாம் இந்தியாவுடன் இணைத்து கொண்ட காரணத்தினால் அதுக்கு சில சிறப்பம்சங்கள் கொடுக்கப்பட்டிருக்கே தவிர பெரும்பாலான மாநிலங்களுக்கு, வடகிழக்கு மாநிலங்கள் ஒரு சிலவற்றுக்கு சில அம்சங்கள் இருக்குது.
சிறப்பம்சம்.
ஆனால் பெரும்பாலும் நாம் ஒரே அரசியலமைப்புக்குள்ளே தான் இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது இந்தியாவை நான் சொல்லலை, தமிழ்நாட்டில் தான் சிஸ்டம் சரியில்லை அப்படிங்கிறது, சிஸ்டம் நல்லா தான் இருக்குது. அவர் சொல்ல என்னென்னா, அவருக்கு ஆட்சியாளர்கள் மேலே வெறுப்பு இருக்கலாம், அரசியல்வாதிகள் மேலே வெறுப்பு இருக்கலாம், ஆட்கள் மேலே தான், ஆட்கள் தான் பிரச்சனையே தவிர சிஸ்டம் வந்து எல்லாத்துக்கும் ஒரே சிஸ்டம் தான். இங்கே சிஸ்டம் சரியில்லைன்னா அங்கேயும் சிஸ்டம் சரியில்லைன்னு தான் அர்த்தம். ஆக இப்போ அவங்களுடைய தேவை தமிழ்நாட்டு அரசியலில் கவனிக்க வேண்டியது. கமலஹாசன் கூட சொல்லியிருக்காரு, அதாவது தமிழ்நாட்டுக்குன்னு இருந்த பெருமைகள் எல்லாமே போயிடுச்சு, மற்றவங்க வந்து நம்மளை வந்து இழிவாக பார்க்கக்கூடிய ஒரு நிலை வந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாமே தமிழ்நாட்டில் இவர்கள் அரசியல் செய்ய வேண்டும் என்பதற்காக. அப்போ வழக்கமான அரசியல்வாதிகள் என்ன பண்ணுவாங்க, எது இருக்குதோ அதன் மீது குறை சொல்லி நாங்கள் வந்தால் சரிப்படுத்துவோம் அப்படின்னு சொல்கிற அதே முறையை தான் இவங்க கையாளுறாங்க. ஆக ரெண்டு பேருக்கும் தேவை இங்கே கால் ஊனணும் அப்படிங்கிறனால இங்கே வந்து கிராமங்களே இல்லை அப்படிங்கிறதெல்லாம் வந்து கமலஹாசனுக்கு தெரியாதல்ல. அவர் வந்து தமிழகம் முழுக்க மட்டுமல்ல இந்தியா முழுக்க அவர் பயணித்திருக்காரு. ஷூட்டிங்காக கூட பல இடங்களுக்கு போயிருக்காரு. மற்ற மாநிலங்களில் இருக்கின்ற பெரும்பாலான மாநிலங்களில் இருக்கின்ற கிராமத்தின் நிலைமைகளை ஒப்பிடும் பொழுது தமிழ்நாட்டோட கிராமத்தின் நிலைமை எப்படி இருக்கும்னு தேவர் மகன் உட்பட பல படங்களை கிராமங்களில் ஷூட் பண்ண அவருக்கு தெரியும். அதே மாதிரி ரஜினிக்கும் தெரியும். எத்தனையோ படங்கள் வந்து கிராமப்புறங்களில் எடுத்திருப்பார். ஆக இங்கே வந்து எப்படி இருக்குது அப்படிங்கிறது நம்ம வந்து எல்லா இது வந்து இந்த கிராமங்கள்லாம் அப்படியே ஒரு பெரிய சொர்க்க பூமியாக இருக்குன்னுலாம் நம்ம சொல்லலை. ஆனால் ஒப்பீட்டு அளவில் பார்க்கும் பொழுது கட்டமைப்பு வசதிகள், சாலை இருக்கட்டும், அல்லது வந்து மினி பேருந்தாக இருக்கட்டும், மின்விளக்கு திட்டமாக இருக்கட்டும், குடிசைகளாக இருக்கட்டும், குடிசைகளை மாற்றி க தொகுப்பு வீடுகளாக கட்டுறதா இருக்கட்டும், ரேஷன் பொருட்கள் கிடைக்கக்கூடிய முறையாக இருக்கட்டும், மற்ற மாநிலங்களோட ஒப்பிடும் பொழுது பெருமளவில் இருக்குது. ஒருவேளை கமலஹாசன் வந்து அவருக்கு ஒரு ரோல் மாடலாக இருக்கக்கூடிய, முன்மாதிரியாக தெரியக்கூடிய கேரளாவுடன் ஒப்பிட்டு அவர் சொல்லக்கூடிய வாய்ப்பு இருக்குது. கேரளாவுடைய நில அமைப்பு வேறு, அங்குள்ள மக்கள் தொகையின் எண்ணிக்கை வேறு, அங்கே இருக்கிற முறை வேறு. இது நாம் வந்து எல்லாமே தமிழகம் வந்து அதை விட பெரிய மாநிலம். அதை ஒப்பீட்டளவில் அவருக்கு வந்து கேரளாவை மனசில் வச்சுக்கிட்டே சொல்கிறாரோ என்னமோன்னு நினைக்கிறேன். ஆனால் இந்திய அளவில் பார்க்கும் பொழுது அப்படியெல்லாம் ஒன்றும் தமிழ்நாடு வந்து கீழேலாம் போயிடல. பல பிரச்சனைகள் இங்கே இருக்குது, ஊழல்கள் இருக்குது. இப்போ மக்களுக்கே வந்து தாங்கள் தேர்ந்தெடுக்காத ஒருவர் முதலமைச்சராக இருக்கிறார் அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. அந்த கட்சிக்கு தான் அவங்க ஓட்டு போட்டாங்க அப்படின்னா கூட நபர் வந்து தங்களுக்கு வேண்டாதவராக இருக்காருன்னு.
அந்த குழப்பம், அதாவது இப்ப நீங்கள் குறிப்பிட மாதிரி நாம வந்து இவரை முதல்வரா தேர்ந்தெடுக்கல அப்படிங்கிறது நாம இந்திய அளவுலையும் அந்த பிரச்சனையை நாம எதிர்கொண்டிருக்கிறோம்.
ம் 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 ஆ போயிட்டோம்.
அதாவது அதை பிரச்சனையா எதிர்கொள்ளல, அதை அப்ப கடந்து போயிட்டோம். இப்ப தமிழகத்தில் மட்டும், ஏன்னா மன்மோகன் சிங் வந்து மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் கிடையாது.
போடலாம். ஆமாம்
இன்றைக்கு நிதியமைச்சராக இருக்கக்கூடிய அருண்ஜேட்லி ஒன்றரை லட்சம் வாக்குகள்ல தோற்கடிக்கப்பட்டவர் மக்களால.
ஆமாம் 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 ஆமாம்.
இப்படியான ஒரு சிஸ்டத்துக்குள்ள தானே இருக்கும். அதை கேள்வி எழுப்பாமல் இங்கே கேள்வி எழுப்புறது, தமிழகத்துல மட்டும் மக்களால் தேர்ந்தெடுக்கப்படாத முதல்வர் இருக்கிறதுன்னு சொல்றது எப்படி எடுத்துக்கொள்வது?
இல்லை, அவர் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். அவர் ஜெயிச்சு வந்தவர் தானே. இங்கே எம்எல்சி கூட கிடையாது உங்களுக்கு இது பண்ணுறதுக்கு. அதனால் அவர் தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தான். நம்ம அவரை முதல்வர்னு நினச்சி வாக்களிக்கலை. அதாவது இரட்டை இலை சின்னத்துக்கு ஜெயலலிதா தலைமையிலான அதிமுகவுக்குன்னு வாக்களித்த மக்களுக்கு என்னடா இவர் வந்திருக்காரு அப்படிங்கிறது இருக்கே தவிர, சட்டம் வந்து என்ன சொல்லுதுன்னா, அப்படி பார்க்கும் போனால் ரஜினி சொல்கின்ற சிஸ்டம் தான் அப்படி இருக்குது. இந்தியாவின் சிஸ்டம் தான். யார் வந்து எம்எல்ஏக்கள், எந்த கட்சி அதிக எம்எல்ஏக்களை பெற்றிருக்கிறதோ அந்த எம்எல்ஏக்கள் கூடி அவர்கள் யாரை தலைவராக தேர்ந்தெடுக்கிறார்களோ அவர் தான் முதல்வர் அப்படிங்கிற முறைப்படி தான் அந்த சிஸ்டத்துக்குள்ளே தான் வந்திருக்காரு. அப்போ சிஸ்டத்தை மாற்றணும் அப்படின்னா இந்தியாவின் சிஸ்டத்தை தான் மாற்றணுமே தவிர தமிழ்நாட்டு சிஸ்டத்துக்கு இல்லை. தமிழ்நாட்டுக்குன்னு சிஸ்டம் இல்லை. ம்
அதாவது ஒரு பக்கம் ஆன்மீக அரசியலை முன்னெடுக்கிறதும் இன்னொரு பக்கம் பகுத்தறிவு அரசியல்.
ம்
இங்கே இதை அப்படியே நேரா திமுக அதிமுகன்னு பொருத்தி பார்த்தோம் என்றால் அதிமுகவுக்குள்ள ஆன்மீக அரசியலும் அடக்கமாக தான் அது வந்து இதுவரைக்கும் சொல்லப்பட்டு கொண்டிருக்கிறது.
ம் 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 ம்
கண்கூடா பார்த்து கொண்டிருக்கிறோம் ஒவ்வொரு முறையும் அங்கு நடக்கக்கூடிய விஷயங்களை. திமுக வந்து சற்று ஒதுங்கி இருக்கக்கூடிய ஆன்மீக அரசியலுக்கு எதிரான ஒரு பாதையில தான் இருக்கு. இது ரெண்டும் இல்லாம ஆன்மீக அரசியலுங்கிறது மதச்சார்பின்மை, சமூக நீதி காக்கக்கூடிய ஆன்மீக அரசியல், நாகரிக அரசியல், பரிசுத்தமான அரசியல்னு ரஜினி குறிப்பிடுறதும், நான் சொல்ற பகுத்தறிவுக்குள்ள காவியும் அடக்கம்னு கமல் சொல்றதை எப்படி எடுத்துக்கொள்வோம்?
இல்லை, அதில் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா, நீங்கள் சொன்னீங்க திமுக அதிமுகவுக்கு நேரடியான ஒரு மாற்றாக அவங்க வைக்கிறாங்கன்னா அது ஒரு பொதுவான தளத்திலேருந்து சொல்லப்படுறது. இப்போ அதிமுகவை பொறுத்த வரைக்கும் அம்மையார் ஜெயலலிதா வந்து உடல்நலம் குன்றியிருந்த பொழுது எல்லாருமே பால் காவடி எடுத்தாங்க, அதெல்லாம் பண்ணாங்க. அது வந்து அந்த கட்சியினுடைய ஒரு நிலைப்பாடு அல்லது கட்சியை யார் அப்போ வந்து நான் வழி நடத்திக்கிட்டு இருந்தாங்களோ அவங்களோட விருப்பம் சார்ந்தது தான். பொதுவாக அரசு ரீதியாக பார்த்தீங்கன்னா அவங்க செய்யக்கூடியது அப்படிங்கிறது ரெண்டு ஆட்சியுமே, அது திமுகவாக இருந்தாலும் சரி அதிமுகவாக இருந்தாலும் சரி, இங்கே இருக்கிற கோயில்களை புனரமைத்ததும் அதற்கு வந்து குடமுழுக்கு செய்ததும் அதுக்காக ஒரு கால பூசைகளுக்கு வந்து உத்தரவாதம் ஏற்படுத்தி கொடுத்ததும் இது எல்லாமே வந்து ரெண்டு ஆட்சியிலையுமே தொடர்ந்து நடந்திருக்கு. அவங்க வந்து அதை புறக்கணிக்கலை. இன்னும் சொல்ல போனால் அது நூறாண்டு காலமாக ஏறத்தாழ அது இந்து அறநிலைய பாதுகாப்பு சட்டம் கொண்டு வரப்பட்டதிலிருந்தே கோவில்களை வந்து பராமரிக்கிறது, அதுக்கான குடமுழுக்கு செய்கிறது, கோபுரங்களை கட்டித்தரது, ரொம்ப நாளாக மொட்டை கோபுரமாக இருந்த பல கோயில்களுக்கு வந்து கட்டப்பட்டதெல்லாம் அரசும் மற்றவர்களும் உதவியோடு அது நடந்திருக்குது. எதையுமே வந்து அவங்க எந்த ஆட்சியிலையுமே அதை விடலை, அது தொடர்ந்து போயிட்டுருக்கு. இன்னும் அடுத்த கட்டமாக அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகணும் அப்படிங்கிற இதை திமுக ஆட்சியில் தான் அது எடுக்கப்பட்டுச்சு. அந்த சட்டம் நிறைவேற்றப்பட்டு அது வந்து உச்சநீதிமன்றம் வரை சென்றிருக்குது. ஆக இது மாதிரி வந்து அரசு ரீதியாக பார்க்கும் பொழுது ரெண்டுத்துக்கும் பெரிய வேறுபாடு இருக்காது. ஆனால் தனிப்பட்ட முறையில் இவங்க ஒரு நிலை எடுப்பாங்க, அவங்க ஒரு நிலை எடுக்கிறாங்க. அப்போ ரஜினி வந்து அதிமுகவை கவரணும் அப்படின்னும் கமல் வந்து திமுகவை நோக்கி கவரணும் அப்படிங்கிறதும் இவங்க வந்து இவங்க ரெண்டு பேருக்குமான இயல்பு அது. இது ஒன்றும் திட்டமிட்டதெல்லாம் இல்லை. கமலஹாசன் தன்னை வந்து அவர் ஒரு பகுத்தறிவாளராக பல ப சினிமாக்கள் வனச வசனங்கள் மூலமாகவும் பல பொது நிகழ்ச்சிகளிலும் அவர் வந்து தன்னை வெளிப்படுத்தியிருக்கார். ரஜினி ஆரம்பத்திலேருந்து அதை வந்து வேறு விதமாக, அதுவும் அவருடைய ஆன்மீக வார்த்தைகள் எல்லாமே தமிழில் இருக்காது. ஏன்னா தமிழ் தெய்வத்தமிழ், பக்தி தமிழ், பக்தி இலக்கியம் என்று சொல்லப்படுகிற தமிழில் அவ்வளவு சொற்கள் வந்து தம் தமிழில் இருக்குது, மந்திரங்கள் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் ரஜினி எப்பொழுதுமே அவர் முன்வைக்கிறது எல்லாமே சமஸ்கிருத வார்த்தைகளாக தான் இருக்கும். அவர் எப்பொழுதுமே வந்து ஒரு தமிழ் வார்த்தையோ ஒரு த தமிழ் சார்ந்த இங்கே இருக்கிற ஒரு நிலைமையோ கூட அவர் சொன்னதில்லை. அப்படி பார்த்தீங்கன்னா அவரோட ஆன்மீகம் என்பது என்ன விதமானது அப்படின்னா, நேரடியாக அவர் வந்து அந்த சமஸ்கிருதத்தில் சொல்லப்படுகிற வேதங்களின் அடிப்படையில் இருக்கக்கூடிய ஒரு மந்திரத்தை தான் சொல்கிறார். தமிழ்நாட்டின் ஆன்மீகம் என்பது இதுக்கு ஒரு நெடிய வரலாறு உண்டு. நீங்கள் பார்த்தீங்கன்னா வள்ளுவர் காலத்திலிருந்து வள்ளலார் காலம் வரையிலான ஒரு நெடிய தொடர்ச்சி இங்கே ஒரு ஆன்மீகத்தில் இருக்குது. அதன் பிறகும் அது இருக்குது. இன்றைக்கு வரைக்கும் அந்த போராட்டம் சிதம்பரம் கோ சிற்றம்பலத்திலே தேவாரத்தை பாடுவது வரை தொடர்ந்து கொண்டிருக்கிறது. ஆக இந்த ஆன்மீகமெல்லாம் ரஜினி இன்னும் பேச வரல. அவர் என்ன பேச வராருங்கிறது இனிமேல் வந் வந்து தான் தெரியும். ஆனால் அதற்கு முன்பாக நாம் பொதுவாகவே சொல்கிற ஊடகங்களில் கமல் ரஜினி என் விஷயம் என்றால் பிறக்காத பிள்ளைக்கு பேர் வைக்கின்ற நிகழ்வாகவே தொடர்ந்து கொண்டிருக்கிறது.
கூட்டணி அப்படிங்கிற இடத்தில் இந்த ரெண்டு புள்ளிகளும் இணைவதற்கான வாய்ப்புகள், அதாவது இவங்க இரண்டு பேரும் இதுவரைக்கும் பார்த்தீங்கன்னா அது அண்ணா காலத்திலிருந்து பிரிவு எப்படி அண்ணா ஈவி கே சம்பத் இப்படி பிரிவுகள் இருந்து கொண்டே இருந்தது. அது அதுக்கு அதன் பிறகு ஒவ்வொரு காலகட்டத்திலும் திராவிட கட்சிகள்ல அப்படி இரண்டு இருநபர் தலைமை இங்க வந்து எதிர் எதிர் திசையில நிற்பாங்க அப்படிங்கிறது தான். ஆனால் அடுத்த கட்ட தலைமுறைக்கு இப்படியான ஒரு புதிய அரசியல் கட்சியா இவங்க ரெண்டு பேரும் உருவெடுக்கும் பொழுது காலம் பதில் சொல்லும், நாங்க ரெண்டு பேரும் கூட்டணி கூட அமைக்கலாம்ங்கிறது அது என்ன கணக்கு? தேர்தல் கூட்டணி கணக்கா இல்ல எப்படியான கணக்குன்னு புரியலையே.
இல்லை, தேர்தல் தான் மையமாக இருக்க முடியும். நீங்கள் வேறு எதுக்கு அவங்க இப்போ வந்து அவங்க அவசரமாக கூட்டணி வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. மற்றபடி ஒரு ஒரு மேடையில் வந்து பேசலாம். இப்போ கூட பல கட்சிகள் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பொது பிரச்சனைக்காக ஒரே மேடையில் நின்று அவங்க பேசுவாங்க, அல்லது ஒரு நிகழ்வில் எல்லோரும் சந்திச்சுக்கிறது உண்டு. ஆனால் தேர்தல் கூட்டணி என்று வரும்பொழுதே மாறுபாடுகள் இருக்குது. இப்போ இருக்கிற கட்சிகளுக்குள்ளேயே நீங்கள் வந்து அண்மையில் நடந்த ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் கூட அதற்கு முன்பு வரை இப்போ விவசாயிகள் பிரச்சனை, நீட் தேர்வு உள்ளிட்ட பிரச்சனைகளில் திமுகவுடன் பங்கெடுத்த மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி இடைத்தேர்தலில் வந்து அவங்க வந்து நாங்கள் வந்து அவங்கள தனி மேடையிலிருந்து ஆதரிக்கிறோம், அந்த கூட்டணிக்குள்ளே நாங்கள் போக மாட்டோம் அப்படின்னு நிலையை எடுக்கிறது உண்டு. இது வந்து புதுசும் இல்லை, இது வந்து நிறையா அதில் உண்டு. ஆனால் நீங்கள் கேட்ட திராவிட கட்சிகளில் வந்த இது எதிரெதிர் நிலை அப்படிங்கிறது ஒவ்வொரு முறையும் பார்த்தீங்கன்னா அது வந்து ஒரு அந்த கட்சிக்குள்ளேயே இருக்கக்கூடிய தனிப்பட்ட விருப்பு வெறுப்புகளின் அடிப்படையில் தான் இந்த பிரிவினைகள் ஏற்படுது. அது ஈவி கே சம்பத் பிரிஞ்சாலும் சரி, எம்ஜிஆர் பிரிஞ்சாலும் சரி, வைகோ பிரிஞ்சாலும் சரி, அதெல்லாம் வந்து தலைமையுடனான ஒரு உரசல். மற்றபடி பார்த்திங்கன்னா இந்த கொள்கையை தான் நாங்கள் முன்வைக்கிறோம் அப்படிம்பாங்க. அதுலேருந்து கொஞ்சம் இதாகி வருவாங்களே தவிர மற்றபடி நேரடியாக நீ நீ ஒரிஜினலாக நான் ஒரிஜினலாக அப்படிங்கிற போட்டி தான் இங்கே நடந்துகிட்டு இருக்கோம். இங்கே கமல் ரஜினி விஷயம் அது கிடையாது. கமல் ரஜினி இன்னும் வந்து அவங்க வந்து இன்னும் கட்சியை தொடங்கலை. இனி அவர்கள் கட்சி தொடங்கி களத்தை சந்திக்கும் பொழுது அதுதான் முக்கியம். ஏன் அந்த கூட்டணி நான் ரெண்டு பேரும் சேருவீங்களா அப்படிங்கிற கேள்வியும் அது காலம் பதில் சொல்லும் அப்படிங்கிற அந்த பதிலும் வருவதற்கான காரணமே ரெண்டு பெரிய கட்சிகள் இங்கே இருக்குது, அதை எதிர்கொள்ள முடியுமா அப்படிங்கிற கேள்விக்கான பதில் தான் நாங்கள் இந்த கூட்டணிங்கிறதும் அதை நாங்கள் வந்து காலம் பதில் சொல்லும் அப்படிங்கிறது. அப்போ இந்த ரெண்டு கட்சியை எங்களால் பலவீனப்படுத்த முடியுமா? திமுகவையும் அதிமுகவையும் எங்கள் எங்களோட இதனால் பலவீனப்படுத்த முடியுமா? அவங்க ஓட்டுகளில் பாதிப்பை ஏற்படுத்த முடியுமா? அப்படிங்கிறத தான் அடிப்படையாக வச்சு அவங்க அந்த பதிலை சொல்கிறாங்க.
ரஜினிக்கு வந்து ஓட் பர்சன்டேஜ் வைஸ்ல வந்து ஒரு ஏற்கனவே ஒரு அனுபவம், நைன்டி சிக்ஸ் அனுபவம் இருக்கு.
ம்
அப்ப வந்த கருத்து கணிப்புகள் கூட அவர் உச்சத்துல இருக்கும்போது ஒரு ஏழு சதவீதத்தை தான் அவருக்கு வந்து அன்னைக்கு வந்து அதிகபட்சமா சொன்னாங்க. இன்னைக்கு அதே இருக்குமா? அல்ல திமுக அதிமுகவுடைய வாக்கு வங்கிகள் பிரிந்துதான் இவர்கள், ஏன்னா கமலுக்கு என்ன இருக்குன்னு தெரியாது, இப்பதான் களத்துக்கு வரப்போறார்.
ஆமாம் ஆமாம்
அப்ப அதற்குள்ளேயே தேசிய ஊடகங்களுடைய கருத்து கணிப்புகள் முப்பத்தி மூன்று சதவீதம்னு ரஜினிக்கு சொல்லுது. அதற்கான சாத்தியக்கூறுகள்லாம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க? ஒருவேளை இந்த கூட்டணி அமைந்தால் அந்த மாதிரி எல்லாம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
முப்பத்தி மூணு பர்சன்ட் அப்படிங்கிறதுலாம் வந்து இப்போ அது என்னென்னா, பொதுவாக வந்து ரஜினிக்கு வந்து மற்ற நடிகர்களை விட அவருக்கு கூடுதல் செல்வாக்கு உண்டு. அது நீங்கள் சொன்ன மாதிரி தொண்ணூற்றி ஆறில் இருந்தது இப்போ இருக்குமா அப்படின்னா நிச்சயமாக அது வந்து வாய்ப்பு குறைவு. ஏன்னா நடிகர்கள் இன்றைக்கி இருக்கக்கூடிய இளைய தலைமுறையிட்ட வந்து ரஜினி கமலை எல்லாம் தாண்டி வேறு வேறு நடிகர்கள் வந்துட்டாங்க. அவங்க அவங்க மனதை கவர்ந்தவர்கள் இருக்காங்க. இன்னும் சொல்லப்போனால் பெரிய நடிகர்களின் படங்களை விட அந்த இன்றைக்கி இருக்கிற தலைமுறை ரசிக்கக்கூடிய படங்கள், நல்ல படங்கள், அவங்க விரும்புகிற படங்கள், க காட்சி அமைப்பு, கதை, அது மாதிரி இருக்கக்கூடிய படங்கள்லாம் வெற்றி பெறுது. பெரிய ப நடிகர்களின் படங்களே வந்து பின்னாடி போயிடுற சூழல்களையும் நம்ம பார்க்குறோம். ஆனால் ஓட்டு வங்கி அப்படின்னு பார்க்கும்போது இது எப்படி ஓட்டாக மாறும் அப்படிங்கிறது வந்து இன்னமும் வந்து யாரும் வந்து இறுதி முடிவுலாம் எடுக்கலை. நீங்கள் ஒரு தேர்தல் களத்தை சந்தித்திருந்தால்தான் அதை வந்து நம்ம உறுதியாக சொல்ல முடியும். இப்போ எம்ஜிஆருக்கு வந்து அவர் வந்து சினிமாக்காரர், அவரை வந்து ஏற்றுக்குவாங்களா அப்படின்னு எல்லாம் கேள்விகள் இருந்துச்சு. அவருக்கு சந்தித்த முதல் இடைத்தேர்தல்லையே அவர் வந்து மாநிலத்தை ஆளும் கட்சி, மத்தியிலே ஆளும் கட்சி, மாநிலத்தில் இருந்த ஒரு பெரிய கட்சி, மூணுற்றையும் பின்னுக்கு தள்ளி அவர் வந்து முன்னாடி வந்தார். அப்போ அப்படி வந்து ஒரு ஒரு நிலையை வந்து அவர் நிரூபித்து காட்டினார், தேர்தல் களத்தின் மூலமாக நிரூபித்து காட்டினார். அதன் பிறகு வந்த தேர்தல்களை அவர் வெற்றி பெற்றார். தோல்வியும் அவருடைய கட்சி அடைஞ்சிருக்கு அப்படின்னாலும் கூட தன்னை நிரூபித்து காட்ட முடிஞ்சது அவர் மக்கள் களத்தில். இன்னும் நீங்கள் அதை வந்து உறுதிப்படுத்தாமல் ஒரு இந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறது. அன்னைக்கு வந்து தொண்ணூத்தாறின் நிலைமை வந்து வேறு. அன்னைக்கு தொண்ணூத்தொன்னுலேருந்து தொண்ணூத்தாறு வரை நடைபெற்ற அந்த ஜெயலலிதா தலைமையிலான அதிமுக அரசின் மீது ஒட்டுமொத்த மக்களுக்கும் இருந்த அதிருப்தியின் விளைவும், திமுக வந்து ஒரு பெரிய தோல்விக்கு பிறகு தொண்ணூத்தொன்னுக்கு பிறகு ஏற்பட்ட அந்த தொண்ணூத்தொன்னில் ஏற்பட்ட தோல்விக்கு பிறகும், அதன் பிறகு அந்த கட்சி உடைந்த பிறகும் அதில் வந்து தன்னோட அமைப்பு பலத்தை உ உறுதியாக வச்சுருந்ததும், அன்னைக்கு வந்து அதனோட அப்புறம் தேர்தல் கூட்டணிகள் அமைஞ்சதும், அந்த கடைசி நேரத்தில் கரெக்டாக சொல்லணும்னா ஒரு மாதத்துக்குள்ளே தான் அவ்வளவும் மாற்றம் ஏற்பட்டுச்சு. அது வரைக்கும் வந்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் நடந்த இடைத்தேர்தல் வரைக்கும் அதிமுக தான் பலமாக இருந்துச்சு. திமுக சைடில் கூட்டணிக்கு கூட ஆள் இல்லாமல் இருந்துச்சு. கடைசி ஒரு மாதத்தில் ஏற்பட்ட முற்றிலுமான மாற்றம் மக்களை வந்து இது தேவை, இந்த இதுக்கு நம்ம வாக்களிக்கணும் அப்படிங்கிறத சொல்லி திமுக கூட்டணியை மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற வைத்தார்கள். இப்போ இருக்கிற சூழலில் இது என்ன நடக்கும் அப்படிங்கிறத களத்துக்கு வந்தால் தான் தெரியும். ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் எப்படி தினகரன் வெற்றி பெற்றாரோ அவர் வந்து ஒரு மாற்றம் வேணும்னு போட்டாங்களா, அல்லது அவரை நம்பி அதை ஓட்டு போட்டாங்களா, இல்லை இந்த இந்த கட்சிகள் வேணான்னு சொல்லி ஓட்டு போட்டாங்களா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் அதில் இருக்குது. அதன் அடிப்படையில் பார்க்கும் பொழுது இவர்கள் வந்து தேர்தல் களத்தை சந்திக்கும் பொழுது தான் உண்மையான பலம் என்ன அப்படின்னு சொல்ல முடியும். வந்து கட் அரசியலுக்கே வராத நிலையில் ஒருத்தர் மேலே வந்து அன்பின் காரணமாக அவர் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்கிறது வேறு. அரசியல் கட்சி தொடங்கி வரும்பொழுது தான் அவரோட எவ்வளோ பேர் நிற்க போகிறாங்க, அல்லது புதுசாக ஆட்கள் வரப்போகிறாங்களா, இதெல்லாம் தெரிய வரும்.
எம்ஜிஆர் உதாரணம் தமிழகத்துக்கு இருக்கிற மாதிரியே இன்னொரு உதாரணம் திரைத்துறையில சிவாஜியுடைய திரை செல்வாக்கு வந்து கல அரசியல்ல என்ன மாதிரி பிரதிபலிச்சது, ஆந்திராவுல சிரஞ்சீவிக்கு என்ன மாதிரி பிரதிபலிச்சது அப்படிங்கிற கேள்வியையும் ரஜினியும் கமலும் இந்த இடத்துல கேட்டுக்கொள்வது அவசியம் தானே.
ம் ம் நிச்சயமாக. அதாவது எம்ஜிஆர் எம்ஜிஆர் என்டிஆர் ரெண்டு பேர் தான் வந்து இதில் வந்து வெற்றிகரமாக இருந்திருக்காங்க. என்டிஆர் கூட மோசமான தோல்வியை அதன் பிறகு சந்திச்சிருக்காரு. அதன் பிறகு அவரால் கடைசி நேரத்தில் அவரால் தன் கையில் கூட கட்சியை வச்சுக்க முடியாத சூழல் கூட ஏற்பட்டிருக்கு. எம்ஜிஆர் வந்து இறுதி வரை அவர் முதலமைச்சராக இருந்து அவர் அதை வெற்றியை நிரூபிச்சுட்டு போயிட்டார். அவர் தேர்தல் வெற்றியை வந்து அவர் நிரூபிச்சுட்டு போயிட்டார். எனவே மற்ற எல்லாருக்குமே நடிகர் திலகம் சிவாஜி கணேசனாக இருக்கட்டும், ஏன் முதல் தேர்தலில் வந்து தனக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு தொகுதியில் போய் நின்று அங்கே வந்து இரண்டு பெரிய கட்சிகளையும் கூட்டணிகளையும் வெற்றி பெற்ற விஜயகாந்த், அதன் பிறகு சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவராகவே வந்தவர். ஆனால் அதன் பிறகு அவருடைய நிலைமை எப்படி போணுச்சு? பாக்யராஜ், ராஜேந்தர், எப்படி பலரும், கார்த்திக்னு ஒரு நடிகர் அவர் வந்து ஒரு கட்சி ஆரம்பித்தார். எத்தனையோ பேர் செல்வாக்கு அதுங்கிற அந்த இது வந்து தேர்தல் களத்திற்கு வரும்பொழுதும் மக்கள் கொடுக்கக்கூடிய ஆதரவு, இவர்கள் எப்படி செயல்பட போகிறார்கள், எதை முன்வைக்கப் போகிறார்கள் அப்படிங்கிறது. எம்ஜிஆர் வந்து ரொம்ப அவருடைய வெற்றிக்கு ஒரு காரணம் திமுக அன்னைக்கு வந்து வலிமையாக இருந்த ஒரு கட்சி, அது ஆளுங்கட்சி. ஆளுங்கட்சிக்கு எதிரான ஒரு விமர்சனத்தை சொல்லும் பொழுது இயல்பாகவே அன்னைக்கு வந்து அதுக்கு ஒரு ஆதரவு கிடைக்கும். அது போக தமிழக அரசியல் களத்தில் அப்போ காமராஜர் இல்லை. இப்போ எழுபத்தி ஏழு தேர்தலும் பொழுது காம் பெருந்தலைவர் காமராஜர் இல்லை, பெரிய தலைவர் அண்ணா இல்லை, பெரியார் இல்லை, ராஜாஜி இல்லை. ஸோ இயல்பாகவே அங்கே வந்து கலைஞர் எம்ஜிஆருங்கிற ஒரு நேரடி போட்டிக்கான ஒரு சூழல் அது உருவாக்கிடுச்சு. அப்போ அது வந்து ரெண்டில் ஒரு சாய்ஸ் அப்படிங்கிற ஒரு இடம் வந்தது. இன்றைக்கி வந்து எல்லாருக்குமே வந்து இருக்குது. ரஜினியை வந்து வெறும் ஆளுங்கட்சி ஆளுங்கட்சியை எதிர்த்து ரஜினி குரல் கொடுக்கலாம், கமலஹாசன் குரல் கொடுக்கலாம். ஆனால் ரஜினியும் கமலையும் எதிர்த்து குரல் கொடுக்கக்கூடிய அமைப்புகள் நிறைய இருக்குது. நீங்கள் அதையும் பார்க்கணும். அந்த இடம் பார்க்கும் பொழுது அவர்களுடைய வலிமை, அவர்கள் என்ன தாக்கத்தை ஏற்படுத்தப் போகிறார்கள், பெரிய கட்சிகள் எப்படி இதை சமாளிக்கப் போகின்றன, ஆட்சியின் பலம் எப்படி உதவப் போகிறது, மத்திய அரசு என்ன கணக்கு போட போகிறது, இதெல்லாமே இதில் இருக்குது.
நிகழ்ச்சியில் பங்கேற்று இந்த கூட்டணிக்கான சாத்தியம் எந்த அளவிற்கு இருக்கிறது அப்படிங்கிறது குறித்தும், தமிழக அரசியல்ல இதற்கு முன்பு இப்படி வந்தவர்களுடைய நிலைப்பாடுகள் என்னவா இருந்திருக்கு, இரண்டு பெரிய கட்சிகளை எதிர்ப்பதில் ஆரம்பிச்சு இவர்கள் என்னவாக இங்கே இருப்பார்கள், இவர்களுடைய களம் எதுவா இருக்குங்கிறது வரைக்கும் நேயர்களோட கருத்துக்களை பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.